இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய கோயில், 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மையான திருத்தலம், 3 தாயார்கள் ஒரே சன்னதியில். இந்த கோயிலில் உள்ள பெருமாள் லுங்கி அணிந்து காட்சி தருபவர். இதுவரை யாரும் அறியப்படாத ஹிந்து கோயிலில் இறந்தவரின் உடல் மற்றும் வெள்ளை கோபுரத்தின் ரகசியம். மேலும் இது போன்ற ஆச்சரியங்களை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோயில் பூமியின் வைகுண்டம் என போற்றப்படும் ஸ்ரீரங்கம் கோயில் தாங்க. இந்த ஸ்ரீரங்கம் கோயில் திருச்சியிலிருந்து 11 கிலோமீட்டர் தான். திருச்சியிலிருந்து அடிக்கடி பஸ் இருக்குங்க. வெறும் 15 நிமிடத்தில் இந்த கோயிலை சென்றடையலாம். இந்த ராஜகோபுரம் தாங்க ஆசியாவிலேயே மிக உயரமானது. 236 அடி உயரமும் 13 நிலைகளும் 13 கலசங்களும் கொண்டுள்ளது. அனைவரையும் தலை நிமிர வைத்து அதிசயமாக பார்க்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான ராஜகோபுரம் தாங்க 1987இல் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த கோயிலில் அருளும் மூலவரை ஸ்ரீ ரங்கநாதர் என்றும், உற்சவரை நம்பெருமாள் என்றும் மற்றும் தாயாரை ரங்கநாயகி என்றும் அழைக்கப்படுகின்றனர். இந்த ஸ்ரீரங்கம் கோயில் தாங்க 108 வைணவ தேசங்களில் முதன்மையானது. மதுரகவி ஆழ்வார் தவிர அனைத்து ஆழ்வார்களும் பாடிய ஒரே திவ்ய தேசம் இந்த கோயில் தாங்க. 11 ஆழ்வார்களில் ஒரே பெண்ணான கோதை என்னும் ஆண்டாள் அந்த ரங்கநாதரின் அடியை சேர்ந்தது இந்த கோயிலில் தான். இந்த கோயிலில் அருளும் மூலவரான ஸ்ரீ ரங்கநாதர் தெற்கு நோக்கியபடி சயன கோலத்தில் காட்சியளிக்கிறார். எதற்காக ஸ்ரீ ரங்கநாதர் தெற்கு நோக்கியபடி காட்சியளிக்கிறார் என்பதை பார்க்கலாம். புராண கதையில் இந்த கோயிலில் உள்ள ரங்க விமானம் பிரம்மாவின் தவத்தால் திருப்பாற்கடலில் இருந்து தோன்றியது. இந்த விமானத்தை பிரம்மா நெடுங்காலமாக பூஜை செய்து வந்தார். அதன் பின் இந்த விமானத்திற்கு நித்திய பூஜை செய்ய பிரம்மா சூரிய பகவானை நியமித்தார். பின்னர் இஷ்வாகு மன்னரால் பூஜித்து வந்த நிலையில் அந்த விமானத்தை அயோத்தியில் எழுந்தருள செய்தார். சூரிய குல மன்னனான தசரதன் குழந்தை வரம் வேண்டி புத்திர யாகம் நடத்தும் போது அந்த யாகத்தில் கலந்து கொள்வதற்காக தர்மவர்ம சோழன் என்ற சோழ நாட்டு அரசன் அங்கு சென்றுள்ளார். அப்பொழுது அங்கிருந்த விமானத்தை பார்த்து அதை ஸ்ரீரங்கத்திற்கு கேட்டார். அதற்கு தசரதன் மறுத்ததால் ஸ்ரீரங்கத்தில் உள்ள சந்திர புஷ்கரணிக்கு அருகில் அமர்ந்து அந்த விமானத்தை வேண்டி நெடுங்காலமாக தவம் இருந்தார். ராவணன் சீதையை கடத்தி சென்ற போது அவனிடமிருந்து சீதையை மீட்க ராவணன் தம்பி விபீஷணன் உதவினான். அதனால் ராமரின் முடிசூட்டு விழாவை காண வந்த விபீஷணனுக்கு ராமபிரான் அந்த விமானத்தை பரிசாக அளித்தார். விபீஷணன் அந்த விமானத்தை இலங்கைக்கு கொண்டு செல்லும் வழியில் உள்ள காவிரி கரையில் அவர் அன்றைக்கான பூஜையை செய்து முடிப்பதற்காக சந்திர புஷ்கரணிக்கு அருகில் உள்ள சேஷபீடத்தில் அந்த விமானத்தை வைத்தார். சிறிது நேரம் கழித்து விமானத்தை எடுக்க முயற்சித்தார். ஆனால் அவரால் எடுக்க முடியவில்லை. இதை கண்டு அவர் மிகவும் கலங்கியிருந்த நிலையில் எம்பெருமாள் தோன்றி தான் முன்னரே காவிரி கரையில் எழுந்தருள நினைத்திருந்ததாகவும் எப்பொழுதும் தென் திசையில் உள்ள இலங்கையை நோக்கி பள்ளி கொண்டருள்வதாகவும் உறுதியளித்தார். அப்பொழுது அங்கே தவக்கோலத்தில் இருந்த தர்மவர்ம சோழன் கண் விழித்து பார்த்தபோது அங்கு விமானம் இருப்பதை கண்டு எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்தார். விமானத்தை சுற்றி மதிசுவர்கள் எழுப்பி பூஜை செய்து வந்தார். இந்த கோயில் காலப்போக்கில் காவிரியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் மண்ணில் மறைந்து போய் காடாக மாறியது. பல காலங்களுக்கு பிறகு தர்மவர்ம சோழன் வம்சத்தில் வந்த கிள்ளி வளவன் வேட்டையாடி விட்டு ஒரு மரத்தின் அடியில் இளைப்பாற்றும் போது மரத்தின் மீது அமர்ந்திருந்த கிளியின் பாட்டை கேட்டு அதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டு பின்னர் அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது விமானத்தை கண்டுபிடித்தார். இந்த இடத்திற்கு திருவரங்கம் என்று பெயரிட்டார். அரங்கம் என்றால் தீவு என்று பொருள். ஸ்ரீ ரங்கநாதரை அரங்கநாதர் என்றும் அழைப்பார்கள்.
பின்னர் பல மன்னர்களால் திருப்பணிகளும் மேற்கொள்ளப்பட்டன. பின்னர் விஜயநகர பேரரசு ஆட்சியில் 500 ஆண்டுகளுக்கு முன்பு அஸ்திவாரம் கட்டப்பட்டு முற்று பெறாமல் இருந்த ராஜகோபுரத்தை அகோபில மட அழகிய சிங்கர் சுவாமிகளின் முயற்சியால் 1979இல் தொடங்கப்பட்டு 1987இல் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது. இந்த கோயில் 156 ஏக்கர் பரப்பளவில் உலகின் இரண்டாவது இந்து கோயிலாகும். 7 பிரகாரங்கள், 21 கோபுரங்கள் கொண்ட மிகவும் பிரம்மாண்டமான கோயில். மூலவர் சன்னதி மட்டும் இல்லாமல் 53 உபசன்னதிகளும் இந்த கோயிலில் உள்ளது. ஸ்ரீ ரங்கநாதரின் கண்கள் ஒளிர்வதை நாம் காணலாம். அவர் அணிந்திருக்கும் காலணிகள் தேய்வதாகவும் அந்த தேய்ந்த காலணிகள் அங்குள்ள திருக்கொட்டாரம் என்னும் இடத்தில் தூணில் மாட்டி வைக்கப்படுகிறது. இந்த காலணிகளை செய்ய காலம் காலமாக தனி தொண்டர்கள் இருக்காங்க. இரண்டு செருப்பையும் இரண்டு ஊர்களில் தனித்தனியாக செய்வார்கள். இரண்டுமே ஒன்று போலவே இருக்கும் என்பது அதிசயம். 6 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த காலணிகளை ஸ்ரீ ரங்கநாதன் திருப்பாதத்தில் இருந்து கழற்றுவார்கள். அவைகள் பயன்படுத்தியது போல் தேய்மானம் கொண்டிருக்கும் என்பது அதிசயம். மூலவரை தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வந்தால் ரங்க விமானத்தை நாம் காணலாம். இந்த விமானம் தங்கத்தால் வேயப்பட்டது. இந்த தங்க விமானத்தில் உள்ள பரவாசுதேவர் கையில் அமுத கிண்ணத்துடன் காட்சியளிக்கிறார். ரங்கவிலாஸ் மண்டபத்தில் உள்ள கல் கொடிமரத்தின் முன்பு விழுந்து வணங்கி உயர்ந்து நோக்கினால் அசையும். அப்படி அசையும் விதமாக காட்சியளித்தால் நம் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். இந்த கோயிலில் ஸ்ரீ ரங்கநாதருக்கு 7 நாச்சிமார்கள் இருக்கிறார்கள். ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார் மற்றும் ரங்கநாச்சியார். தாயாரை தரிசிக்க செல்லும் வழியில் வளரும் நெற்கதிர்கள் இருக்குங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் உருவான இந்த நெல் சேமிப்பு கிடங்குகள் வட்ட வடிவமாக அமைந்தவை. இதில் எவ்வளவு நெல் கொட்டினாலும் விரிவடைந்து ஏற்றுக்கொள்ளும் தன்மையுடையது. எந்த காலத்திலும் நெல் குறைந்து பற்றாக்குறை ஏற்பட்டதில்லை. இங்குள்ள RanganayakiThayar சன்னதியில் தாயார் உற்சவராகவும் பின்புறத்தில் ஸ்ரீதேவி பூதேவி என வரிசையாக காட்சி தருகின்றன. இந்த மாதிரி 3 தாயார்களும் ஒரே சன்னதியில் இருப்பது அதிசயந்தாங்க. இந்த கோயிலில் பெருமாளுக்கு ஒரு நாள் மட்டும் லுங்கி கட்டி வழிபடுறாங்க. ஏன் என்று பார்க்கலாம். கிபி 1310இல் முகலாய படையெடுப்பின் போது ஸ்ரீரங்கத்தில் உள்ள செல்வங்கள், சிலைகள் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுகிறது. அதில் இருந்த ஸ்ரீ ரங்கநாதரின் ஐம்பொன் சிலை முகலாய மன்னனின் மகள் சுரதானிக்கு பிடித்ததால் அந்த சிலையை அவங்களே வைத்துக் கொள்ள நினைக்கிறாங்க. ஆனால் நாள் போக போக சுரதானி அந்த சிலையை உயிருள்ளது போல் நினைத்து மலர்களால் வழிபடுறாங்க. பின் ஒரு நாட்டிய பெண் அந்த சிலையை பரிசாக பெற்று வந்து ஸ்ரீரங்கம் கோயிலிலேயே மறைத்து வைக்கிறாங்க. அந்த சிலையை தேடி வந்த சுரதானி கோயிலில் அந்த சிலை இல்லாததை கண்டு மனமுடைந்து அந்த கோயிலிலேயே உயிரை விட்டுறாங்க. கோயிலின் தலைமை பட்டரின் கனவில் எம்பெருமாள் தோன்றி சுரதானியை தன் மனைவிகளில் ஒருவராக தான் ஏற்றுக்கொண்டதாக சொன்னார். அன்னையிலிருந்து சுரதானியை துலுக்க நாச்சியாராக பக்தர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதனால் தான் நம்பெருமாளுக்கு ஏகாதசி, அமாவாசை போன்ற நாட்களில் லுங்கி அணிவித்து ரொட்டியை நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. கம்பர் அவர் எழுதிய ராமாயணத்தை முதல் முறையா இங்க இருக்க இந்த மண்டபத்தில் தான் வெளியிட்டுள்ளார். மேற்று அழகிய சிங்கருக்கு தனி சன்னதி இருக்குங்க. இவர் சன்னதியில் உள்ள சுவற்றில் அழகிய நரசிம்ம ஓவியங்களை காணலாம். இந்த தூணில் பெருமாளின் 10 அவதாரங்களை நாம் காணலாம். மருத்துவ கடவுளான தன்வந்திரிக்கு தனி சன்னதி இருக்கிறது. தீராத வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள் இவருக்கு விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட்டால் தீராத நோயும் நீங்கும். வைகுண்ட ஏகாதசி வருடந்தோறும் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது.
VaikuntaEkadasi அன்று இந்த கோயிலில் உள்ள பரமபத வாசல் திறக்கப்படும். இந்த கோயிலை பூலோக வைகுண்டம் என்று அழைக்கிறார்கள். தாயாரை பார்த்துவிட்டு வெளியே வரும் வழியில் 5 குழி 3 வாசல் இருப்பதை நாம் காணலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று வர முடியாதவர்கள் இந்த இடத்தில் 2 பாத அச்சுக்கள் மேலே உங்கள் 2 பாதங்களையும் வைத்து இந்த 5 துளைகளில் உங்களுடைய வலது விரல்கள் ஐந்தையும் பொருத்தணும். பின்னர் மேலே உள்ள ஒரு துளையில் இடது கட்டை விரலை பொருத்தி தெற்கு பக்கம் சாய்ந்து பார்த்தால் பரமபத வாசல் மூடியிருந்தாலும் திறந்திருப்பது போல் காட்சி தருமாம். மோட்சம் தரும் தலம் இது என்பதால் இத்தலத்து பெருமானை வணங்குவது பிறவி பயனாகும். இந்த கோயிலில் கலைநயம் மிக்க ஆயிரங்கால் மண்டபம் மற்றும் சேஷராயர் மண்டபம் இருக்குங்க. இந்த கோயிலில் உள்ள ஒரு கோபுரத்திற்கு மட்டும் தலைமுறை தலைமுறையாக வெள்ளை நிற வண்ணம் அடிக்கிறாங்க. அது ஏன் என்று பார்க்கலாம். டெல்லி சுல்தான் ஸ்ரீரங்கத்தை தாக்கிய போது அனைத்து படை வீரர்களும் எதிர்த்து போரிட்டு மரணம் அடைந்தார்கள். பேராசை கொண்ட சுல்தான் நம் உணவுப் பொருட்கள், ஆபரணங்கள், வைர வைடூரியங்களை சூறையாடியது போதாது என்று ஸ்ரீ ரங்கநாதரின் சிலையும் கோயிலில் இருந்து எடுத்து வருமாறு ஆணையிட்டான். இதை அறிந்த வைணவாச்சாரியரான பிள்ளை லோகாச்சாரியா நம்பெருமான் சிலையை வேறு இடத்திற்கு மாற்ற திட்டமிட்டார். லோகாச்சாரியர் தப்பிச் செல்ல உதவும் விதமாக கோயிலின் நடன பேரழகி வெள்ளாயி சுல்தான் மற்றும் அவரது படையை திசை திருப்பி நாட்டியம் காண அழைத்தாள். வெள்ளாயின் அழகில் மயங்கிய சுல்தானை கோபுர உச்சிக்கு கவர்ந்து சென்று அங்கிருந்து கீழே தள்ளி வானம் பெரிது என தானும் குதித்து தற்கொலை செய்து கொண்ட அன்னையின் நினைவாகத்தான் இந்த கோபுரத்திற்கு வெள்ளை கோபுரம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. ராமானுஜர் இந்த கோயிலிலேயே நீண்ட காலம் தங்கியிருந்து வைணவ சமயத்தை எழுப்பியவராக இருந்தார். அவர் தன்னோட 120வது வயசுல ஜீவசமாதி அடைந்தார். அவருடைய பூத உடல் உட்கார்ந்த தோற்றத்திலேயே உடையவர் சன்னதியில் வைக்கப்பட்டிருக்கு. அவருடைய திருமேனிக்கு தானான திருமேனி என்று அழைக்கப்படுகிறது. அவருடைய திருமேனிக்கு திருமஞ்சனம் எதுவும் செய்ய மாட்டாங்க. வருஷத்துக்கு 2 தடவை மட்டும் பச்சை கற்பூரம் மற்றும் குங்குமம் வைத்து அவரின் திருமேனியை பாதுகாத்து வராங்க. இன்னைக்கும் அவரோட திருமேனியில் கண்கள் திறந்திருப்பதையும் கைகளில் நகத்தையும் மற்றும் தலைமுடியையும் நம்மால் பார்க்க முடியும். 800 ஆண்டுகளை கடந்தும் அவருடைய உடல் அப்படியே இருக்குங்க. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இந்த ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு தான் கலாச்சார பாரம்பரியம் போன்றவற்றை பழமை மாறாமல் பாதுகாத்ததற்காகவே யுனெஸ்கோ 2017 விருது வழங்கி சிறப்பித்தது. இந்த கோயிலில் 3 வேளையும் அன்னதானம் போடுவாங்க. சக்கரத்தாழ்வாருக்குன்னு தனி சன்னதி இருக்குங்க. ஸ்ரீ ரங்கநாதரின் அருள் எப்போதும் உங்களை வாழ்வில் வழி நடத்தும். ஓம் நமோ நாராயணா. இன்னும் இந்த மாதிரியான கோயில்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.